All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் காஞ்சி மகா பெரியவா கூறிய காரியம் அப்படியே தடைப்படாமல் நடக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது காரியம் நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறுவதற்காக எளிய வழிமுறைகளை காஞ்சி மகா பெரியவா கூறிய வழிமுறைகளை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். ஸ்ரீ குருபியோ நமக. காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம் சரணம் என்று நான் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது காஞ்சி மகா பெரியவா நமக்கு கூறிய எளிமையான வழிகள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறுவதற்காக எளிமையான வழிமுறைகளை காஞ்சி மகா பெரியவா நமக்கு கூறியிருக்கிறார். அதை பற்றி நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது காஞ்சி மகா பெரியவாளை தரிசிக்க வரும் பக்தர்கள் அனைவருக்கும் தன்னுடைய ஆசியும் மற்றும் ஆசீர்வாதமும் கொடுப்பார் மற்றும் அவர்களுடைய துன்பங்களை போக்கக்கூடிய எளிமையான பழி பரிகாரங்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். மற்றும் பக்தர்கள் அனைவரும் அவரை தேடி வரும்பொழுது அவர்களுடைய துன்பங்களை எப்படி போக்குவது என்பது அவர்களுடைய நோக்கமாகும். மற்றும் அவர்களுடைய துன்பங்களுக்கு எளிய வழிகளும் மற்றும் பரிகாரங்களை கேட்க தான் அத்தனை பக்தர்களும் அவரை தேடி வருவார்களாம். மகா பெரியவா அவரை சந்திக்க வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்க்கை முறை மற்றும் பக்தி, அதில் எது சரி எது தவறு என்று உதாரணங்கள் மூலமாகவும் மற்றும் அறிவுரை மூலமாகவும் அவர் தெளிவுபடுத்தி விளக்கியுள்ளார். பக்தர்கள் அனைவருக்கும் தெளிவாக உதாரணங்களுடன் அவர் விளக்கி காட்டுவாராம்.
காஞ்சி மகா பெரியவா ஆன்மீகராகவும் மற்றும் மகானாகவும் மட்டுமல்லாமல் எளிமையாகவும் எளிமையானவர்களுக்கு எளிமையாகவும் இருந்ததால்தான் காஞ்சி மகா பெரியவாளை அனைவரும் தெய்வமாகவே மதித்து தெய்வமாகவே பூஜித்து வந்தார்கள், தெய்வமாகவே போற்றி வந்தார்கள். முதலில் பிரச்சனைக்கு என்ன காரணம் என்று விளக்குகிறார் மகா பெரியவா. அதாவது இந்த உலகத்தில் நேர்மறை ஆற்றல் மற்றும் எதிர்மறை ஆற்றல் என்று இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்கள் தான் நம்மை சுற்றி உள்ளது. இந்த இரண்டு விஷயங்களில்தான் நம்முடைய எண்ணமும் மற்றும் செயல்பாடும் மற்றும் குண குணநலன்களும் அதை சார்ந்தே அமைகிறது. வாழ்க்கையில் அனைவரும் ஏதோ ஒரு துன்பம் மற்றும் மன உளைச்சல் மற்றும் மன சஞ்சலங்கள் மற்றும் மனக்குறையுடனும் தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதும் மன திருப்தியுடனும் சந்தோஷமுடனும் சமாதானத்துடனும் யாரும் வாழவில்லை என்றுதான் இருக்கிறார்கள். திருப்திகரமான மன நிறைவான வாழ்க்கையை யாரும் வாழ்வ வாழவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் என்னவென்றால் சதா பிரச்சனைகளை அதனுடனே வாழ பழகிக்கொள்வது மற்றும் அந்த பிரச்சனைகளை எப்பொழுதும் மனதில் சிந்தனை செய்து கொண்டே இருப்பது, எப்பொழுதும் மன ஓட்டத்தில் அந்த பிரச்சனைகளையே நினைத்து கொண்டு வாழ்வதுதான். இதெல்லாம் வந்து எதிர்மறை ஆற்றல் தரக்கூடிய விளைவுகளாகும். இதனால் எதிர்மறை ஆற்றல் உண்டாகிறது. இந்த எதிர்மறை ஆற்றல் என்னவென்றால் இது செயல்களாக உருவாகிறது. எப்பொழுதும் இந்த செயல்களை மற்றும் இந்த எண்ணங்களை நாம் மனதில் போட்டு நாம் திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டே இருப்போம். இது எதிர்மறை ஆற்றல் உடைய செயலாகும். இதனால் சதா பிரச்சனைகள் மட்டும் நமக்கு மீண்டும் மீண்டும் நமக்கு வர தொடங்க துவங்கும். ஆனால் பிரச்சனைகள் மட்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடும். மகா பெரியவாளை சந்தித்த ஒரு பக்தர், சுவாமி, எனக்கு பிரச்சனை சதா சர்வ பொழுதும் பிரச்சனை என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுதும் பிரச்சனை, என் நேரமும் பிரச்சனை, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி என்று கேட்டாராம். இதற்கு மகா பெரியவா, எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் அது சுத்தமாக நல்ல தெளிந்த நீரோடை போல் இருக்கும், அமைதியான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்றார்.
இப்போ மகா பெரியவா சொன்ன பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். மகா பெரியவா சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த அந்த பக்தனுக்கு விளக்கி நல்லா விரிவாக சொன்னாராம். அதற்கு வழியும் சொன்னாராம். நாம் தினமும் உணவில் உப்பை சேர்த்து கொள்கிறோம். அந்த உப்பிற்கு எதிர்மறை ஆற்றலை கிரகித்து கொள்கிற சக்தி உடையது. அதுபோல்தான் சுற்றி போடுகிறோம். வீடுகளில் நாம் அனைவரும் சுற்றி போடுகிறோம். அதற்கப்புறம் கோவில்களில் உப்பை கொண்டு நாம் தெய்வத்திற்கு சமர்ப்பிக்கிறோம். கோவில்களில் பரிகாரமாக உப்பு வாங்கி நாம் சமர்ப்பிக்கிறோம். இது பல காலமாக நடைமுறையில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. பிறகு மகா பெரியவா காலையில் இதை மட்டும் செய்யுங்கள் என்று கூறினாராம். கடல் நீரில் குளிப்பது என்பது பாவங்களை நீக்கக்கூடியது மற்றும் கடல் நீரில் காலை நனைத்ததற்கு நனைத்தால் மற்றும் கடல் நீரை கொண்டு தலையில் நாம் தெளித்து கொண்டால் அதற்கு சில காரணங்கள் உண்டு என்றாராம். இந்த கடல் நீர் மிகவும் உப்பு நிறைந்ததாகும். நம்முடைய எதிர் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய சக்தி வல்லமை படைத்ததாகும் என்றார். தினமும் அதிகாலையில் எழுந்திரு, கிழக்கு முகமாக அமர்ந்து கொள். பின்னர் உப்பை எடுத்து இரண்டு கைகளில் வைத்துக்கொள். ஒரு காகிதத்தை மடிமேல் வைத்துக்கொள். அந்த இரண்டு கைகளில் உள்ள உப்பை கைகளை மூடிக்கொள். பின்னர் கண்ணை மூடி ஐந்து நிமிடம் தியானித்து பார். அதாவது உனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ வாழ்க்கையில் அதை நினைத்துக்கொள். அந்த பிரச்சனை சரியானதாகவும் உன் ஆழ் மனதில் நீ நினைத்து ஜபம் செய்ய வேண்டும் என்றாராம். உதாரணத்துக்கு பணப்பிரச்சனை உள்ளவர்கள் கண்ணை மூடி உப்பை கையில் கொண்டு கைகளை மூடியவாறு ஐந்து நிமிடம் உங்களுக்கு, அதாவது நமக்கு பணப்பிரச்சனை இல்லாதவாறு, அதாவது பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணம் வந்து கொண்டே இருக்கிறது என்று நாம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நல்ல சொற்களை, நேர்மறையான சொற்களை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
என்னுடைய பணப்பிரச்சனை அனைத்தும் நீங்கிவிட்டது, என்னுடைய பணப்பிரச்சனை அனைத்தும் நீங்கிவிட்டது, என்னுடைய பணப்பிரச்சனை அனைத்தும் நீங்கிவிட்டது என்று சொல்ல வேண்டும். இப்போது நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நேர்மறையான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். அடுத்தது, நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்படி சொல்ல வேண்டும். எனக்கு நோயில்லாமல் நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறேன். நான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறேன். நோய்கள் யாவும் மறைந்து விட்டது என்று சொல்ல வேண்டும். நேர்மறையான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், எனது குடும்பத்தில் பிரச்சனை எதுவும் இல்லை, நான் நிம்மதியாகவும் அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கிறோம், எங்கள் குடும்பம் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நாங்கள் இருக்கிறோம் என்று ஐந்து நிமிடம் மனதாக நேர்மறை ஆற்றலுடன், நேர்மறை எண்ணங்களுடன் நேர்மறை சொற்களை சொல்லிக்கொண்டு ஐந்து நிமிடம் தியானத்தில் இருக்க வேண்டும். பிறகு கையில் உள்ள உப்பை கொண்டு அந்த மடியில் உள்ள காகிதத்தில் போட்டு ஒரு பொட்டலம் போல் கட்டி அதை ஓடும் நீர்நிலைகளில் விட வேண்டும். இதேபோல் வேலை தேடிக்கொண்டிருக்கிறவர்கள், வேலையே கிடைக்காது இருப்பவர்கள், இதே போன்று எனக்கு வேலை கிடைத்து விட்டது, நல்ல இடத்தில் வேலை கிடைத்து உள்ளது, நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், நான் நன்றாக சம்பாதிக்கிறேன், நான் நிறைய சம்பாதிக்கிறேன் என்று ஐந்து நிமிடம் தியானம் செய்து அந்த காகிதத்தில் அந்த உப்பை கொட்டி பிறகு அதை ஓடும் நீர்நிலையில் கொட்ட வேண்டும். இதே போன்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாம் நேர்மறை சொற்களை கொண்டு நேர்மறை ஆற்றலுடன் நேர்மறை எண்ணங்களுடன் சொல்லிக்கொண்டே இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நமக்கு அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும் என்றார். பிறகு உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல் மற்றும் நேர்மறை எண்ணங்களே உங்களை சுற்றி சுற்றி சுழண்டு வரும். நீங்களே உணர முடியும். வெறும் நேர்மறை ஆற்றல்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கும். அதை நீங்களே நன்றாக உணர்வீர்கள் என்றார்.
இப்படி நேர்மறை எண்ணங்களை, நேர்மறை ஆற்றல்களை நாம் வளர்த்து கொண்டால் உங்களை சுற்றி நல்லதே நடக்கும் மற்றும் எல்லா செயல்களுக்கும் வெற்றியே காண முடியும். தோல்வியே இருக்காது. எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஜெயித்து காட்டலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்கள் சரியாக மேற்கொள்ளலாம் என்று கூறி அந்த பக்தனிடம் ஆசி வழங்கி ஆசீர்வாதம் வழங்கினாராம் மகா பெரியவா. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்தால் நமக்கு நிம்மதியும் மன திருப்தியும் ஏற்படுகிறது. இதனால் புண்ணியமும் கிடைக்கும். மற்றும் நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.